இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் த்ரீ அண்ட் பார்ட் ஃபோருங்க. ரெண்டு பார்ட் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இன்னொரு பார்ட் வந்து நெக்ஸ்ட்டு வந்து போடுவேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா மதுமிதாவை இருக்காங்கல்ல, மதுமிதாவை வந்து ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து கடத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் வந்து காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ரவுடி இருக்கார். அவர் வந்து கௌதமுக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாக வந்து அவர் வந்து பெரிய ரவுடியாக காட்டுறாங்க. அவர் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு இடத்த வந்து ஏலத்துக்கு எடுக்க போகிறாங்க. அந்த ஏலத்தை எடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி கட்டி வேலைக்கு வேலைக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கார். ஆனால் அந்த ரவுடியை பார்த்துக்கிட்டோம்னா சாராயம் காய்ச்சறது இந்த மாதிரி கள்ளத்தொழிலெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார் போல். அதனால் வந்து கௌதம் வந்து அவருக்கு கிடைக்கக்கூடாது, இன்றைக்கி அந்த இடத்த வந்து நம்ம தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த ரவுடி வந்து கால் பண்ணுறாங்க. என்ன என்னை ஆள் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ சொல்லுங்கள், அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்குறாங்க. இன்றைக்கி வந்து ஏலம் எடுக்க போகிறேன், அதுக்கு நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஏலமே உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக உன்னாலாம் வர முடியாது, ஏன்னா நீ வர மு வர விட்டால் தானே, என் ஆளுகள்லாம் அங்கே சுற்றி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, யார் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக வந்து ஏலத்துக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. சரி நீ பார்த்துக்குருவ, ஆனால் உன் குடும்பம், உன் பொண்டாட்டி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க பார்த்துக்குருவாங்களா? நீ வரக்கூடாது, வந்தேன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இது எல்லாத்தையுமே அங்கிட்டிருந்து நம்ம சந்தோஷ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சந்தோஷ் வந்து கேட்காரு, என்ன மச்சான் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அவன் தான்டா அவன் தான்டா கால் பண்ணியிருக்கான் அந்த ரவுடி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, என்ன சொல்கிறான், அவனுக்கு என்னவா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷ் கேட்காரு. நான் வந்து அந்த இடத்த வாங்கக்கூடாதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் மச்சான் அவன் கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு பேசாமல் விட்டுற வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவனெல்லாம் விடக்கூடாது, நான் வந்து எப்படியாவது வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேருக்காவது நான் வேலை கொடுக்க நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவன் என்னடானா தேவையில்லாத கள்ளத்தொழிலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு அந்த இடம் போகவே கூடாது, நான் அந்த கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிறகுக்கு நான் ஃபோன் பண்ணி மிரட்டுறேனா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷ் கேட்டவொடனே, ஆக மச்சான் உன் ஃப்ரெண்டு, உன் ஒய்ஃபு, உன் ஃபேமிலியெல்லாம் இருந்து அங்கே தானே இருக்காங்க, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கான் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து பின்னாடி நின்று மதுமிதா வந்து கேட்டுடுறாங்க. என்னடா இது ஏதோ பெரிய பிரச்சனை போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவங்களை கூப்பிட்றாங்க தனியாக. கௌதம் வந்து கௌதம் ஒரு நிமிஷம் தனியாக வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோடனே அவங்க சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே என்னங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, உண்மையை சொல்லுங்கள், என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க, என்னங்க என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கௌதம் வந்து கேஷுவலாக கேட்காரு. இல்லைங்க நீங்கள் பேசுகிறத வந்து நான் வந்து நல்லா கேட்டுட்டேன், உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க சொல்லுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்புகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா அதிதியும் அவங்க பாட்டி பாட்டி இருக்காங்களா, அங்காள ஈஸ்வரியா, அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா நேத்தான் கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என் பேரனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கிடைக்கும் தான் நான் வந்து ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்லியிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்காவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு அதிதியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கௌதம் வந்து சொல்கிறாங்க, அங்கே வந்து பாட்டியும் உங்களோட தங்கச்சியும் நம்மளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோமான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரி ச சரி நீங்கள் சொல்லுங்கள், விஷயத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க எனக்கு பிஸ்னஸ் ரீதியாக வந்து ஒரு ரவுடி இருக்கான், அந்த ரவுடி வந்து எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், இடத்த வாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பியிருக்கான், குடும்பம் ஃபேமிலியெல்லாம் அங்கே தானே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாங்க நம்ம மதுமிதா. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, கூட தான் நான் இருக்கலை, நான் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஆக விட்டுருவேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்க இப்படியே பயத்தில் எப்படிங்க சிரித்து சிரித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு வழி இல்லைங்க, அங்கே பாருங்கள் நம்மளை பார்த்து தான் அவங்க சந்தோஷமாகிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடுப்பானோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் நம்ம சந்தோஷமா இல்லைன்னு. அதனால் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க என்ன பண்ணுறேனே தெரியல, இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்ட இடத்துல வந்து நம்ம கௌதம்க்கு வந்து ஸ்வீட்டு பிடிக்கணும்னு ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு மதுமிதாவுக்கு. அதனால் லட்டு அவங்களுக்கு மட்டும் ரெண்டு வைக்காங்க. பாத்தியா உனக்கு மட்டும் உன் பொண்டாட்டி வந்து ரெண்டு லட்டு வைக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷ் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, மதுமிதா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு லட்டு வச்சோன்னே, என்னங்க அவருக்கு மட்டும் ரெண்டு லட்டு வைக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவருக்கு ஸ்வீட்டு பிடிக்குங்க அதனால் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே ஒரு நாள்லேயே வந்து கௌதம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அங்கிட்டு பார்த்தா இவங்க இருக்காங்கல்ல, மோகனும் ராதாவும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே நாளில் அவங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, ஆனால் இப்படி நம்ம பிரிஞ்சு பிரிய போகிறோமே நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து அங்காளேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க, சரிப்பா நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக போய் இங்கே இருக்கிற எல்லா சாமியும் போய் சாமி கும்பிட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்கெல்லாம் பத்தி சூடெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிடும்போது தானே கண்ணை மூடுவாங்க. அந்த நேரத்தில் தான் ரவுடிங்க வந்து அட்டாக் பண்ண வராங்க. கௌதம் கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ளே வந்து ரவுடிகளை அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. கீழெல்லாம் விழுந்து விழுந்து கிடக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மதுமிதா வந்து கேட்காங்க, என்னங்க இவங்க கால் கீழே கிடக்காங்க இங்கே கிடக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் மதுமிதாவுக்கு வந்து டவுட் வந்துடுது. அது எப்படி நம்ம எல்லா சாமி கும்பிட போகிறோம், ஒவ்வொரு சாமி கும்பிட போகிற இடத்துலையும் பக்கத்தில் ஒருத்தன் கீழே கிடந்துக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு வேளை அந்த ரவுடிங்களாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கடுத்து வந்து நம்ம கௌதம் கிட்ட வந்து தனியாக கூப்பிட்டு கேட்காங்க, உண்மையை சொல்லுங்கள், இதெல்லாம் ரவுடிங்க தானே, இவங்க தான் நம்மளை அட்டாக் பண்ண தானே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க உங்களை இல்லை என்னையை தான் கொல்ல வந்தாங்க, நான் தான் அவங்கள அடித்து படுக்க போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். என்னங்க சொல்கிறீங்க, இப்படி ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு கொடுக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்ம ராதா காணாமல் போயிடுறாங்க. ராதா காணும்னு சொல்லிட்டு நம்ம இவர் இருக்கார்ல மோகன் வந்து துடிச்சு போயிடுறாரு. ராதா ராதா எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போயிடுறாரு. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, கௌதம் கிட்ட ராதாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். டேய் என்னடா ராதாவை காணோம், அதான் சொன்னேன் அந்த ரவுடி வந்து தூக்கிட்டான், நீ வந்து ராதா கூட இருந்திருக்கோண்டா, ஏன்டா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மோகன் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நான் அவன் கூட இருந்திருக்கணும், கல்யாணம் முடிச்சதுலேருந்து நான் அவங்க கூட அவ்வளோவா டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தா நம்ம ரா ராதாவோட வளையல் கிடக்கு. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. ராதா உன் வளையல் வேறு உடஞ்சி கிடக்கு, எங்கே போன எங்கே போன அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு பார்த்தா ராதாவை வந்து நம்ம மதுமிதா வந்து கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தோடனே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். பார்த்தீங்களா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ராதாவை காணும்னு சொன்னோடனே, நீங்கள் இவ்வளோ துடிக்கிறீங்களே, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது, என் கூட வந்து அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேக்காருன்னு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ராதா. அதுக்கு வந்து மோகன் வந்து சொல்கிறாங்க, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நான் வீட்டெல்லாம் பார்த்துக்கிறது யார், வேலைக்கு போகணும்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்க ரெண்டு பேர்த்த வந்து நம்ம கௌதம் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதாவது உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனால் அவருக்கும் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக விடணும். ஏன்னா இந்த சொசைட்டி வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனால் தான் மதிக்கும். அதனால் வந்து அவர் வேலைக்கு போகும்போது நீங்கள் அதை புரிஞ்சு அமைதியாக இருந்திருக்கணும். ஏய் நீ பண்ணது தப்பு, அதாவது நீ வேலைக்கு போகிறியா சரி, அதான் பொண்டாட்டி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும். அதை ஒதுக்காமல் நீ ஃபுல்லாக வேலை வேலைன்னு இருந்தது உன்னோட தப்பு. அதனால் ரெண்டு பேருமே உங்களோட தப்பை திருத்திக்கிட்டு நீங்கள் ஆரம்பத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணீங்களே அது மாதிரி நல்லா ஜாலியாக இருந்து பழகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து தப்பை வந்து உணர்ந்துக்கிறாங்க. சரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இனிமேல் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு அவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து புகையெல்லாம் போட்டு விட்றாங்க. புகை போட்டு விட்னா என்னடா புகையாக இருக்குது, கண்ணு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் டக்குன்னு பார்த்தா இவங்களை காணோம். நம்ம யார், மதுமிதாவை காணோம். ரவுடிங்க அந்த புகையை போட்டு மதுமிதாவை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. கௌதமுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ மதுமிதா, நான் கொஞ்சம் நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணுமே, எங்கே போனீங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கௌதமுக்கு வந்து ஃபோன் வருது. அந்த ரவுடி தான் ஃபோன் பண்ணுறாரு. ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் என் பொண்டாட்டியே நீ என் பொண்டாட்டி மேலே கை வச்சிட்டாலே உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உன் பொண்டாட்டி எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ ஏலத்துக்கு வராமல் இரு, உன் பொண்டாட்டி சேஃபாக இருப்பா அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறாங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா அந்த பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.